விஜய் இருக்கிறவரை பசுபதியால் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்கள நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, இப்போ அடிபட்டிருக்கான், அதனால கண்டிப்பாக நிச்சயமாக பழி வாங்க வருவான். இதனால தான் கங்கா வந்து ரொம்பவே பயப்படுறாங்க, எங்கே பசுபதியால் மறுபடியும் நம்ம குடும்பத்துக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவன் வந்து சாதாரணமாக பிரச்சனை கொடுக்க மாட்டான், கொடுத்தா பெரிய லெவலுக்கு பிரச்சனை கொடுப்பான் அப்படின்றது இவ்வளோ நாள் அந்த குடும்பம் அனுபவிச்சிருக்குது. ஸோ அதனால அவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் இவன் என்ன செய்வான் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் கங்கா ரொம்ப பயந்து போயிருக்காங்க. ஆனாலும் கங்காவுக்கு அந்த சந்தோஷத்தை கொண்டாட முடியல, ஏன்னா அவங்களோட சொத்து திரும்ப அவங்க கைக்கு வந்திருக்குது. ஆனா இருந்தாலும் அந்த அந்த விஷயத்தை வந்து அவங்களால செலிப்ரேட் பண்ண முடியல அப்படின்னா அது காரணம் என்ன அப்படின்னா அவன் தான். ஸோ அவன் பண்ண விஷயங்கள் இதுக்கு முன்னாடி அவங்க கண்ணு முன்னாடி வந்து போகுது, அதுதான் ரொம்ப பயந்து போயிருக்காங்க. நாளைக்கு எபிசோட்ல பாத்தீங்கன்னா விஜய்க்கு குடும்பமா சேர்ந்து நன்றி சொல்றாங்க. அண்ட் குமரன் விஷயத்துல கங்கா ரொம்ப கேர் பண்றாங்க. ஒன்னு கேர் பண்றாங்க, இன்னொன்னு பாத்தீங்கன்னா விஜய் விஷயத்துல அவங்க ரொம்பவே தப்பா நடந்துக்கிறாங்க. அவங்க பண்றது தப்பு அப்படின்றது அவங்களுக்கே தெரியல. ஸோ இது எப்ப அவங்களுக்கு தெரிய போகுது, எப்ப அவங்களுக்கு புரிய போகுது அப்படின்னு சொல்லி நமக்கு புரியல. ஆனா ஒரு விஷயம், அவங்க பண்றது 100க்கு 100 தவறான விஷயம். அது இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது அவங்களுக்கு புரிஞ்சுதான் ஆகணும். இல்லை அப்படின்னா அது அவங்களுக்கு பிரச்சனை தான். இப்போ மட்டும் இல்லை, அவங்க ஒட்டுமொத்த வாழ்க்கைக்குமே அது பிரச்சனையா அமைஞ்சிரும் அப்படின்றது தான் உண்மையும் கூட. ஸோ சீக்கிரமே அதை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஏன் அப்படின்னா அவங்க வந்து விஜயை வில்லன் மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது எதனால என்ன ரீசன் அப்படின்றது இப்போ வரைக்கும் நமக்கு தெரியல. பட் சீக்கிரமே இவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனையை முடிச்சுட்டு அடுத்து பசுபதி விஷயத்துல அவங்க ஃபோக்கஸ் பண்ணாங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். இல்லை அப்படின்னா பசுபதி வந்து அடுத்து கண்டிப்பா பிளான் போடுவான். கங்கா வச்சே பிளான் போட்டாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. ஸோ இந்த குடும்பத்துல பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு சொன்னா ஒற்றுமையா இருக்கணும். அவங்க ஒற்றுமையா இருக்கிற வரைக்கும் இந்த குடும்பத்துக்கு பிளஸ் தான். இல்ல ஒற்றுமையா குலைஞ்சிருச்சு அப்படின்னா அவன் அழகா உள்ள வந்துருவான். ஸோ நாளைக்கு எபிசோட்ல பாத்தீங்கன்னா காவேரி, விஜய், குமரன், அப்புறம் கங்கா இவங்க எல்லாரும் நைட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ எதை பத்தி பேசுறாங்க அப்படின்னா பசுபதி ஏன் இவ்வளவு அமைதியா இருக்கான் அப்படின்றத பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ விஜய் என்ன சொல்றாரு, பரவாயில்ல ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அவன் அமைதியா இல்ல, கண்டிப்பா ஏதோ ஒரு பிளான் போட்டுக்கிட்டு இருக்கான், நம்ம கிட்ட வந்து அமைதியா இருக்கிற மாதிரி காமிக்கிறான், ஆனா அது உண்மை கிடையாது, அதுக்கு பின்னாடி அவனோட அமைதிக்கு பின்னாடி ஒரு பெரிய விஷயம் நடக்க போகுது, இதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்ற மாதிரி விஜய் சொல்றாரு. அந்த பக்கம் பசுபதி வந்து அவன் திட்டம் போடுறான், டேய் நம்மளை அடிச்சுட்டான், அது போக நம்ம சொத்தும் கைவிட்டு போயிருச்சு, அது வந்து எப்படினாலும் நம்ம கைக்கு வரணும், அதுக்கு நம்ம என்ன செய்யணுமோ அந்த விஷயத்தை கண்டிப்பாக தான் செஞ்சுதான் ஆகணும். ஏன்னா இவ்வளவு நாள் வரைக்கும் நம்ம சும்மா இருந்தோம் அப்படின்னா அது வேற, இப்போ வந்து நம்ம சும்மா இருக்கக்கூடாது, சும்மா இருந்தோம் அப்படின்னா அது சரிப்பட்டும் வராது. ஸோ அதனால நம்ம இதுக்கப்புறம் ஒரு தரமான சம்பவம் செஞ்சுதான் ஆகணும். ஸோ இதுக்கப்புறம் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்றத பார்த்து நிச்சயமா ஒரு பெரிய தண்டனை கொடுத்தே ஆகணும். ஏன்னா அவனை நம்ம சும்மா விட்டுறது கண்டிப்பா வந்து டேஞ்சரு. நாளைக்கு விஜய் இன்னைக்கு சொத்தை பிடுங்கினா நாளைக்கு நம்ம சொத்துக்கும் வந்தாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. ஸோ யாரை கடத்தலாம், ஏன்னா இவன் வந்து திரும்ப அந்த சொத்தை வாங்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டான். அப்போ ஒன்று தாத்தா பாட்டியை கடத்தலாமா, இல்லை அப்படின்னா மறுபடியும் பார்த்தீங்கன்னா இந்த குடும்பத்திலேருந்து யாரையாவது கடத்தலாமா அப்படின்னு சொல்லி அவன் பிளான் பண்ணுவான். இந்த குடும்பத்திலேருந்து கடத்துறது அவனுக்கு கொஞ்சம் ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களை வந்து கடத்த முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ விஜய் பாதுகாப்பா இருக்காரு, குமரன் இருக்காரு, இவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்றதுனால இந்த வீட்டில் இருக்கிறவங்க யார் மேலேயும் கை வைக்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது, அதை செய்ய மாட்டான். ஆனால் அதுக்கு பதில் விஜயோட தாத்தா பாட்டி மேலே கை வச்சாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. ஏன்னா பசுபதி என்னைக்கும் நேர்வழியில் போகணும்னு அவசியமே கிடையாது. அவன் வில்லன், ஒரு டம்மி பீஸ்னு வச்சுக்கோங்களேன், ஆனால் இருந்தாலும் அவன் வில்லனாச்சே. ஸோ அவன் எதுக்காக நேர்வழியில் போகணும், அவன் நிச்சயமா நேர்வழியில் போக மாட்டான் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும்.
சீக்கிரமே விஜய்க்கு அடுத்த பிரச்சனை காத்திருக்குது. அது என்ன அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.